மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக இன்னொரு நல்ல பேரண்டிங் தலைப்போட உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பொதுவாக பேரண்ட்ஸ் ஆன நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நம்மளோட குழந்தைகளை வளர்த்தாலும் அவங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்ம குழந்தை ஒரு நல்ல சூழல்ல வளருதா, நல்ல மனநிலையில வளருதா, சந்தோஷமாக வளருதா அப்படிங்கிற ஒரு தயக்கம், ஒரு கேள்வி நிறைய பெற்றோருக்கு இருக்கும், நான் உட்பட. நம்ம எல்லாமே செய்யறோம் தானே, ஆனா சரியா வளருதா, நல்ல நல்ல குணங்கள் இருக்கா நம்மளோட குழந்தைகள்கிட்ட அப்படிங்கிற ஒரு தயக்கம் வந்து நமக்குள்ள இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக ஒரு பத்து அறிகுறிகளை பத்தி ஒரு தொகுப்பாக நான் சொல்ல போறேன். உங்களோட குழந்தைகள்கிட்ட இந்த இயல்புகள் இந்த பத்தும் இருக்குதா, இல்ல இந்த பத்துல நிறைய இயல்புகள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தை நல்ல ஒரு சூழல்ல வளருது, சந்தோஷமா வளருது, உங்களோட பேரண்டிங் வந்து சரியா போகுது, நீங்க அப்படியே அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. ஸோ என்னென்ன அந்த பத்து இயல்புகள் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள போகலாம். நாங்க தொடர்ந்து இந்த வீடியோஸை நீங்க பார்த்துட்டு வாரீங்க அல்லது புதிதாகத்தான் என்னோட சேனலை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்றது மூலமாகவும் இது இதுல தெரிவிக்கப்படுற நல்ல கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி நீங்க உணர்ந்தீங்கன்னு சொன்னா உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தேவையோ அவங்களோட ஷேர் பண்ணி கொள்றது மூலமாகவும் தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். முதலாவது இயல்பு, உங்களோட குழந்தை வந்து உங்களை சுத்தி உங்களோட வாழ்ற நேரம் சேஃபா ஃபீல் பண்ணுதா அப்படிங்கிறது. இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகள் தனக்கு ஏதாவது ஒரு ஹர்ட், மனது ரீதியாக இமோஷன்ல அவங்க ஹர்ட் ஆனாலும் அல்ல பிசிக்கல் எங்கேயாவது விழுந்துட்டாங்க, அடிபட்டாங்க அப்படின்னா கூட அதை தயக்கம் இல்லாம பயம் இல்லாம உங்கள்கிட்ட வந்து சொல்றாங்களா? சோ அது வந்து உங்களோட குழந்தைகள் சேஃபா உங்களை சுத்தி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்க போகுது. சோ உங்களோட பிள்ளைகள் எப்ப அப்படி ஃபீல் பண்றாங்களோ, அவங்க எல்லாமே உங்கள்கிட்ட தயங்காம ஷேர் பண்ணி கொள்றாங்களோ, எதையுமே மறைக்காம உங்கள்கிட்ட சொல்றாங்களோ அந்த நேரம் வந்து நீங்க உணர்ந்து கொள்ளலாம் உங்களோட குழந்தை வந்து அந்த உங்களோட வீட்டு சூழல்ல சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. சோ அந்த குழந்தை வந்து அஹ் தன்னோட உணர்வு ரீதியாக பாதுகாப்பா உணர்ற நேரம் தான் கான்பிடென்ட்டாக வளர ஆரம்பிக்கும். அதே நேரம் பிள்ளையோட அந்த மனநிலை வந்து நல்ல எழுச்சி அடைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு சைன் உங்களோட பிள்ளை நல்ல சூழல்ல வளர்றது அப்படிங்கிறதுக்கு. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து எல்லாருமே தவறுகள் செய்வோம், குழந்தைகளும் தவறுகள் செய்வாங்க. அந்த தவறை ஒத்துக்கொள்றதும் அதற்கு மன்னிப்பு கேட்கறதும் அப்பாலஜைஸ் பண்றதும் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கா அப்படின்னு பாருங்க. உங்களோட குழந்தைகள் வந்து அவங்க ஏதாவது பிழை விட்டது பிறகு வந்து உங்கள்கிட்டயோ அல்லது யாருக்கு அவங்க தவறு செய்தாங்களோ அவங்கள்ட்ட போய் அப்பாலஜைஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அது உங்களோட குழந்தைகள் இமோஷனலி இன்டெலிஜென்ட்டான குழந்தைகள், தன்னோட தவறை ஒத்துக்கொள்ளக்கூடிய குழந்தைகள் வந்து மன எழுச்சி மிக்க குழந்தைகளாக இருப்பாங்க. சோ இதுவும் ஒரு சைனாக இருக்கும் உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சி பற்றினது. அடுத்தது மற்றவங்களோட பேசுறப்போ ரொம்ப தாழ்மையாக பொலைட்டா பேசுதா, அன்பை வந்து வெளிப்படுத்துதா, இன்னொருத்தர் வந்து ஒரு மன ரீதியாக ஒரு கஷ்டத்துல இருக்க போது அதை எம்பத்தைஸ் பண்ணுதா, அவங்களோட அந்த வலிகளை பிள்ளை உணர்ந்து கொள்ளுதா, அல்லது அவங்களுக்கு வந்து அன்பாக ஏதாவது பேசுதா? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டுருச்சு, இல்லாட்டி நீங்க கொஞ்சம் அப்செட் ஆயிருக்கிறீங்கன்னா அதை புரிந்து கொண்டு உங்களோட குழந்தை உங்களுக்கு ஆறுதல் சொல்லுதா? ஸோ இப்படி எம்பத்தைஸ் பண்றதும் அடுத்தவர்கள்ட்ட அன்பையும் காட்டுறது வந்து உங்களோட குழந்தைகள் வந்து அப்படியான ஒரு சூழல்ல வளர்ற நேரம் தான் அந்த இயல்பு வரும். ஸோ இது உங்களோட குழந்தைகளோட பிஹேவியர்ஸ்ல காட்டப்படுது அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தை நல்ல ஒரு சூழல்ல வளருது, அந்த ட்ராக் வந்து நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். அடுத்தது பொறுப்புணர்ச்சி மிக்க குழந்தைகள், ரெஸ்பான்சிபிள் சைல்டாக இருக்குதா, த சுயாதீனமாக இயங்கக்கூடிய இண்டிபெண்டன்ட் சைல்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும். சின்ன வயசுல இருந்தே இப்ப வந்து பிள்ளைகள் வந்து சுயாதீனமா சில விஷயங்கள் செய்ய தொடங்குவாங்க. ஒரு பிரச்சனை, ஒரு சவால் அவங்களுக்கு வருதுன்னு வைப்போம். ஏதாவது அவங்க ஒரு விளையாட்டு பொருளால, ஏதாவது டாயால, ஒரு பில்டிங் பிளாக்ஸால செய்யறாங்க அப்படின்னா கூட அதுல அவங்களால முடிந்த அளவு அவங்க செய்துட்டு அதுக்கு பிறகு ஒரு சிக்கலை எதிர்கொள்ற நேரம், அவங்களால முடியாத நேரம் உங்கள்கிட்ட வந்து கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகள் வந்து சுயாதீனமாக வளரக்கூடிய குழந்தைகளாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டியாக தன்னோட விஷயங்களை தானே சரியா செய்யக்கூடியது. ஷூவை வந்த உடனே வந்து நீங்க பழக்கி வச்ச மாதிரியே அவங்க வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்களா, அல்லது ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறப்போ அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்களா, இப்படியான இயல்புகளை காட்டுறாங்க அப்படின்னா கூட உங்களோட குழந்தைகள் ஒரு ரெஸ்பான்சிபிள் சில்ட்ரன் அப்படின்னு கூட எடுக்கலாம். அடுத்த இயல்பு தான் அவங்களோட ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ் வெளிப்படையாக சொல்றாங்களா, கோபமாக வெளிப்படுத்தாம, எல்லாத்தையுமே வந்து கோபமாக வெளிப்படுத்தாம தன்னோட அழுகை, ஆத்திரம், தன்னோட தோல்வி மனப்பான்மை இது எல்லாத்தையும் ஒத்துக்கொள்றாங்களா, உங்கள்கிட்ட அதை வெளிப்படையாக சொல்றாங்களா அப்படின்னு சொன்னா உங்களோட பிள்ளைகள் இமோஷனலாகவே வந்து சரியான ஒரு ஸ்டெடியான பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த குழந்தைகள் மனதளவுல தைரியமான குழந்தைகளாக வாழ்றதுக்காகவும் வளர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ ஃபீலிங்ஸை ஓப்பனாக சொல்றாங்க அப்படின்னா நீங்க அதை தடுக்காம அதை அதே மாதிரி அந்த பிள்ளைகளை வந்து என்கரேஜ் பண்றது மூலமாக அவங்க எதிர்காலத்துல வந்து ஒரு இமோஷனல் இன்டெலிஜென்ட்டான குழந்தையாக வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில தோல்விகள் வரும், சேலஞ்சஸ் வரும், குழந்தைகள் உட்பட. ஸோ இப்படியான தோல்விகள், எக்ஸாம் தோல்வியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள வர பிரச்சனையா இருக்கட்டும், அல்ல சின்ன ஒரு அவங்க செய்யற ஒரு டாய்ஸ் வந்து உடைஞ்சிருச்சு, அவங்க விளையாடுற ஒரு விளையாட்டு பொருள் உடைஞ்சிருச்சு, இப்படியான சின்ன சின்ன தோல்விகள் வர நேரம் உங்களோட பிள்ளைகள் அதுக்கு பெரிய ஒரு ரியாக்ஷனை கொடுக்காம அந்த தோல்வியை கடந்து போகக்கூடிய இயல்புகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அழுகிறது, டேண்ட்ரம் செய்யறது, கோவப்படுறது அல்லது மற்றவங்களை பிளேம் பண்றது, இப்படியான இயல்புகள் குழந்தைகள்கிட்ட இல்லாம அது வந்து ஓகே அது நடந்துருச்சு, அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரியான கடந்து போகக்கூடிய ஆற்றல் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படின்னா வெரி ஸ்ட்ராங் பிள்ளைகளை நீங்க வளர்க்குறீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைண்டா கூட அது பிரச்சனை இல்லை, சின்ன பிள்ளைகள் தானே. ஸோ தோல்வியை ஏற்றுக்கொள்றதுக்கான மனப்பக்குவத்தை உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க விதைக்கிறது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன சேலஞ்சஸ், சின்ன சின்ன தோல்விகளை வந்து நீங்க அடிக்கடி கொடுக்கணும். எதுவுமே கேட்கிற நேரம் எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்து ஃபுல்ஃபில் பண்ணாம சின்ன சின்ன தோல்விகளை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகளை குழந்தைகளுக்கு கொடுக்கிற நேரம் தோல்வியை ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவத்தோட குழந்தைகள் வளரும். அடுத்தது சூழலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு கியூரியோசிட்டி உங்களோட குழந்தைகள் காட்டுதா, சின்ன சின்ன விஷயங்களை லேர்ன் பண்ணி கொள்றாங்களா, புத்தக படிப்பு மட்டும் இல்லாம இப்ப நீங்க வெளியே கூட்டிட்டு போற நேரம் அந்த ரோட்ல என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதை லேர்ன் பண்ணி கொள்றாங்க, அல்லது வீட்டிலேயே ஒரு இருக்கிற ஒரு பொருளை பத்தி லேர்ன் பண்ணி கொள்றாங்களா.
அடிக்கடி கேள்வி கேட்கிறாங்களா? நிறைய விஷயங்கள் கியூரியஸாக உங்கள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்றாங்களா? இப்படி கியூரியோசிட்டி இருக்கிற பிள்ளைகள், லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கிற பிள்ளைகளுமே வந்து நல்ல ஒரு ஒரு கெட்டிக்கார பிள்ளைகளாக, புத்திசாலி குழந்தைகளாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்படி உங்களோட இயல்புகள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா கூட நல்ல சூழல்ல சரியான ஒரு பேரண்டிங் கீழ அவங்க வளர்றாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஹெல்தி ரிலேஷன்ஷிப். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையா இருக்கட்டும், வீட்டிலேயா இருக்கட்டும், டீச்சர்ஸோட இருக்கட்டும், ஒரு டீம் ஒர்க்கை கொடுக்குறாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யறாங்க, சேர்ந்து விளையாடுறாங்க அப்படின்னா அதுக்குள்ள விட்டு கொடுப்புகள் உங்களோட குழந்தைகள் மேற்கொள்றாங்களா, அல்லது வந்து அவங்க வந்து நல்ல நண்பர்களை உருவாக்கி கொள்றாங்களா, ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் ஹெல்தியா உருவாக்கி கொள்றாங்களா அப்படின்னு சொன்னா இந்த இயல்புகள் இருக்கும் அப்படின்னு சொன்னா கூட உங்களோட குழந்தைகள் ஒரு சந்தோஷமான சூழல்ல வளர்றாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பிள்ளைகள் வந்து இந்த பர்சனல் பவுண்டரிஸை பத்தின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நீங்க நோ சொல்ற நேரம் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்குதா, அல்லது உங்களோட வீட்டுல வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கும் இல்லையா, சில விஷயங்கள் நாங்க இப்படித்தான் செய்யறது, இந்த இடத்துல தான் வைக்கிறது, இத்தனை மணிக்கு மேல டிவி பாக்குறது இல்ல, ஸோ இப்படியான அந்த செட் ஆஃப் ரூல்ஸை உங்களோட பிள்ளைகள் ஒபே பண்றாங்களா, நீங்க சொல்ற ரூல்ஸை வந்து உங்களோட குழந்தைகள் ஒபே பண்றாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும். அடுத்தது வந்து ஒருத்தருக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கறது. இப்ப நீங்க வந்து ஒரு வேலையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா வந்து உங்களை வந்து எப்பவுமே ஒரு ஒரு டார்ச்சர் பண்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன பிள்ளைகள் வந்து தொண தொணன்னு ஏதாவது கேட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி இல்லாம உங்களுக்கு நீங்க ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்ற நேரம் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற பவுண்டரியை வந்து இந்த குழந்தைகள் கற்றுக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா கூட உங்களோட குழந்தைகள்ட்ட அந்த இயல்பு இல்லை அப்படின்னா கூட நீங்க இப்பவே அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு மூன்று வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கே நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணலாம். பிள்ளைகளுக்கு ஒரு பர்சனல் ஸ்பேஸ், ஒரு பவுண்டரி அப்படிங்கிறது என்ன, ரூல்ஸை நாங்க ஏன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பத்தின ஒரு நாலேஜும் உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கறது மூலமாக இது சம்பந்தமாக பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை கொடுக்கலாம். அடுத்த பத்தாவது கடைசி பாயிண்ட் தான் வந்து உங்களோட குழந்தைகள் சந்தோஷமாக நல்ல சூழல்ல வளர்றாங்க அப்படின்னா அது அவங்களோட இயல்புகளே வெளிப்படும். உங்களோட பிள்ளை சந்தோஷமாக இருக்கும், அதாவது அது நல்ல சந்தோஷமா விளையாடும், சந்தோஷமா ஸ்கூலுக்கு போகும், அதோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே செய்யும், மற்றவங்களோட விளையாடுற நேரம் அதுல ஒரு இன்ட்ரெஸ்டை காட்டும். அடுத்தது கிளிங்கியாக இல்லாம எந்த நேரம் உங்களை சுத்தி கொண்டே இல்லாம நீங்க இருக்கிற நேரம் சரி, நீங்க இல்லாத நேரம் சரி, அந்த சூழலை சரியாக பயன்படுத்தி கொண்டு அது அதோட லேர்னிங், அதோட பிளே எல்லாம் வந்து அதோட வயதிற்கு ஏற்ற மாதிரியாக நடக்கும். அது மட்டும் இல்லாம அதோட வயதிற்கு ஏற்ற மாதிரியான உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, கல்வி ரீதியான அடைவு மட்டம் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா அதுவும் வந்து உங்களோட குழந்தைகள் மகிழ்ச்சியாக ஒரு நல்ல சூழல்ல வளர்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். ஸோ இந்த இயல்புகள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து உங்களோட குழந்தைகள் ஒரு பெஸ்ட், ஒரு நல்ல நீங்க ஒரு நல்ல பேரண்டிங்கை லீட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தமாக இருக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.